வாக்காளர் விழிப்புணர்வு கோத்தகிரி வெள்ள நிவாரண மையத்தில் நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் தேர்தல் விழிப்புணர்வு பொறுப்பு அலுவலர் ஆவின் பொது மேலாளர் மருத்துவர் ஜெயராமன் வாக்காளர் உறுதிமொழியுடன் நிகழ்வினை துவக்கி வைத்தார். மகளிர் திட்ட இயக்குநர் காசிநாதன், மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனாதேவி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் சோபனா, உதவி திட்ட அலுவலர் ஜெயராணி கலந்து கொண்டனர். படுகர் மொழி வாக்காளர் விழிப்புணர்வு பாடலுக்கு படுக மக்களின் கலாச்சார நடனம், வாக்காளர் விழிப்புணர்வு வில்லுப்பாட்டு, நெருப்பின்றி சமைக்கப்பட்ட அறுசுவை உணவுகள் கண்காட்சி, காய்கறிகளால் அலங்கரிக்கப்பட்ட நூறு சதவிகிதம் வாக்களிக்கும் கோலங்கள் காண்போரை ரசிக்கும் விதத்தில் அமைந்திருந்தது. மகளிர் சுய உதவிக்குழு மகளிர்கள், தன்னார்வலர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ஜிகு ஜிக்கா ஜிகு ஜிக்கா ஜிக்கா, நீங்க கேட்டுக்கோங்க எங்க மக்கா, நம்ம நாட்டோட தேவைய இங்க பாட்டோட பாடுறோம், கேட்டுக்கோங்க எங்க மக்கா.
இதை கேட்டா,
ஆமா, இதை கேட்டா
நம்ம வாழ்க்கை உயருமே சோகா.
நம்ம வாழ்க்கை உயருமே சோகா.
நம்ம வாழ்க்கை உயருமே
சோகா. வருது வருது நம்ம தேர்தல் வருது, ஓட்டை நீயும் போடு. ஆமா, வருது வருது நம்ம தேர்தல் வருது, ஓட்டை நீயும் போடு.
ஐயோ.
நம்ம.